மேஷம், ஆக்கப்பூர்வமாக அல்லாத ஒரு விஷயத்திற்கு ஆதரவாக நீங்கள் செயல்பட நிர்பந்திக்கப்பட்டதைப் போல் உணரக்கூடும். உங்கள் விருப்பப்படி எதுவும் நடக்க வாய்ப்பு இல்லை. சற்று பொறுமையாக இருந்து மன அழுத்தத்திலிருந்து விடுபடவும். ரிஷபம், உங்கள் எண்ண ஓட்டம் மிகவும் அதிகமாக இருக்கும். தனக்கு மட்டுமே சொந்தம் என்ற உங்களது நினைப்பின் காரணமாக சர்ச்சைகள் ஏற்படலாம். உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தினால் தேவையில்லாத சச்சரவுகளை தவிர்க்கும் வாய்ப்புண்டு. உங்களை நீங்களே ஆராய்ந்து கொண்டு செயல்பட்டால் பிரச்சனைகளுக்கான தீர்வினை காண முடியும். மிதுனம், இன்று சிறிது வருத்தமாக காணப்படுவீர்கள். உங்களுக்கும் உங்களது காதல் துணைக்கும் இடையேயான பிரிவு இதற்கு காரணமாக இருக்கலாம். உங்களது உணர்வை கட்டுப்படுத்த முடியாமல் கோபத்துடன் விவாதத்தில் ஈடுபடும் வாய்ப்புள்ளது. நிலைமையில் சற்று முன்னேற்றம் ஏற்பட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது நல்லது. கடகம், உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். சிறந்த எண்ணங்கள் தோன்றும். புகழும் அதிகரிக்கும். உங்கள் முயற்சிகள் போற்றப்படும். கடவுளின் ஆசியுடன் இது ஒரு ஆக்கப்பூர்வமான மற்றும் வெற்றிகரமான நாளாக இருக்கும். சிம்மம், நாளின் பாதி நேரம் வேலையில் செலவழித்துள்ள நிலையில் அதிலிருந்து கிடைக்கும் பலன்கள் உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். அலுவலகத்தில் உறவுகளை சிறப்பான முறையில் வைத்துக் கொள்ள மனமுதிர்ச்சியும் புரிதலும் தேவை. வர்த்தகத்துறையில் நல்ல லாபமும் பலனும் பெற இன்று சாதகமான நாள். கன்னி, இதுவரை நீங்கள் அடைத்து வைத்திருந்த உணர்வுகள் வெளிவருவதற்கான வாய்ப்புள்ளது. உங்களுக்கு சொந்தமான பொருட்கள் மீது பற்றையும் பாச உணர்வையும் வளர்த்துக் கொள்வீர்கள். நீங்கள் இருக்கும் சூழ்நிலை உங்களுக்கு பிடித்தமான வகையில் இல்லை என்றால் உங்களுக்கு அமைதியின்மை ஏற்படலாம். துலாம், நுண்கலைகள் மீது அதிக ஆர்வம் இருக்கும். உங்களுக்குள் ஒளிந்து கொண்டுள்ள கலை உணர்வு வெளிப்படும். அழகு உணர்வு மேம்பட்டு அதனால் வீட்டிற்குள் செய்யப்படும் அலங்காரத்தில் சில மாற்றங்களை ஏற்படுத்துவீர்கள். விருச்சிகம், உங்களுடன் தொழில்துறையில் இணைந்து பணியாற்ற விரும்பும் ஒரு நபரை சந்திக்கக்கூடும். அவருடன் இன்றைய நாள் பொழுதை கழிப்பீர்கள். இதற்கான பலன்கள் நீங்கள் விரும்பத்தக்க வகையில் இல்லாமல் இருந்தாலும் பொறுமையுடன் இருந்தால் விரைவில் காரியம் கைகூடும். தனுசு, பிரச்சனைகளை சந்திக்கும் வாய்ப்புள்ளது. அதனால் பிரச்சனைகளை எதிர்கொண்டு அதனை தீர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்று முழுவதும் முக்கிய முடிவுகள் எதையும் எடுக்காமல் இருப்பது நல்லது. எதிர்பாராமல் கிடைக்கும் பலன்கள் காரணமாக ஆச்சரியம் அடைந்து மிகவும் மகிழ்ச்சி அடைவீர்கள். மகரம், சிறிது மனக்குழப்பம் அடையலாம். அதனால் இன்று முழுவதும் சிறிது மந்தமாக உணரலாம். ஆனால் பணியை பொறுத்தவரை நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளும் பலன் தரும். உங்கள் வருங்கால முயற்சிகளுக்கான பாதுகாப்பான அடித்தளம் ஒன்றை ஏற்படுத்துவீர்கள். கும்பம், உங்களது ஆற்றல் முழுவதையும் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள நேரிடும் என்பதால் உங்களுக்கு அசதியும் சோர்வும் ஏற்படலாம். ஆனால் பொதுவாக இன்று குதூகலம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். மீனம், பணியில் இருப்பவர்களுக்கு பதற்றமான சூழ்நிலை ஏற்படும் வாய்ப்புள்ளது. ஆனால் தன்னம்பிக்கையை இழக்காதீர்கள். நிலைமையை நீங்கள் பொறுமையுடன் சமாளிக்க வேண்டிய தேவை உள்ளது. இன்றைய நாளின் முடிவில் உங்கள் முயற்சிக்கான பலன்கள் கிடைத்து நீங்கள் சந்தோஷமடைவீர்கள்.